ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா ஒரு vlog தான் பார்க்க போறோம். Sunday vlog பார்க்க போறோம். இந்த காலையில என்னோட ஹஸ்பண்ட் போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இறைச்சி எடுத்துட்டு வந்தாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பீஃப் தொக்கு வச்சுட்டு அப்புறமா நெய் சாதம் வைக்க போறோம். அப்புறம் மீன் வந்து இனி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் சமையல் ஸ்டார்ட் பண்ணணும். அதை தான் இந்த vlog-ஆ பார்க்க போறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். இப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தோல் எல்லாம் எடுத்து அப்புறமாட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அதுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து என்ன மீனத்தான் இது?
அண்டி கண்ணன்.
நம்ம ஊர்ல அண்டிக்கண்ணு சொல்லுவேனா, இங்க என்ன மீன்?
டிஸ்கோ டிஸ்கோ டிஸ்கோன்னு சொல்லுவாங்க.
டிஸ்கோ. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து தோல் வந்து சிவப்பு கலர்ல இருக்கும். இது வந்து நாங்க அண்டிகண்ணன் மீனுன்னு சொல்லுவோம். ஏன்னா கண்ணு பெருசா இருக்கும், அதனால அண்டிகண்ணன் மீன் சொல்லுவோம். நீங்க என்ன மீனுன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கும். அதுக்கப்புறம் இது இந்த மீன் 1 கிலோயா?
ஆமாம்,
இது 1 கிலோ எவ்வளவு?
அது 1.25 கிலோ.
எவ்வளவு ரூபாய்?
எவ்வளோன்னு தெரியல, மொத்தம் 600 ரூபா.
600 ரூபாயா?
ம்.
இதுல 1 கிலோ வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன மீன்? பாறை மீனா?
இது நம்ம காரை இல்லைல்ல, காரை காரை காரை.
நம்ம கார மீனா? இதுல வந்து 1 கிலோ வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளவு?
இது 350 ரூபா இருக்கும்.
மொத்தம் 600 ரூபாய் ஆச்சுல.
மொத்தம் 600 ரூபா.
பேர் மீன் பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியாது, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இது காரை.
காரையா? இந்த மீன் பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் கண் வந்து கொஞ்சம் பெரிய கண்ணா இருக்கனால நாங்க வந்து அண்டிகண்ண மீனுன்னு சொல்லுவோம். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இனி வந்து இதை சுத்தப்படுத்தி ஃப்ரிட்ஜில் ஆக்கிட்டு அப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இறைச்சிக்கு தேங்காய் வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வறுத்து அரைச்ச போறேன். அதனால தேங்காய் வந்து மசாலா எல்லாம் போட்டு வறுத்தாச்சு.
இந்த மாதிரி
கலக்கியாச்சா? இனிப்பு போட்டிலாம் போடலையா? சீனி போடுங்க தான் கொஞ்சம்.
புளிச்சது.
ரெண்டரை கரண்டி போடுறது.
கொஞ்சம் கூட போடுங்க, கொஞ்சம் கூட சீனி போடுங்க.
இது எங்க புளிச்சதுடி?
என்ன புளிச்சது? என்ன பல்லு கூசுது இல்லை, அதனால புளிச்சு.
அதுக்கு அப்ப இன்னும் 10 கரண்டி போட்டாலும் அப்படிதான் குடிச்சு.
கொஞ்சம் 2 ஸ்பூன் கூட போடுங்க. அல்லாட்டும் தேடுங்க சீனி. இப்போ நான் போட்டு பெரிய கப்பு நிறைய என்ன இருக்காங்க.
இருக்கிற ஒரு கிளாஸ் தான் போட்டேன்.
என்ன மட்டுமா பத்தியா?
ஆமா.
இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து பொடிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றாம பொடிச்சு எடுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம பொடிச்சிடணும். தாருங்க தான் குடிச்சிட்டு பொடிச்சிரு. லெமன் ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதான் சரி ஒரு லெமன் பிழிஞ்சு ஜூஸ் போட்டு கேட்டேன், கொடுத்தாங்க. குடிச்சிட்டு தேங்காயை வந்து பொடிச்சு எடுக்கணும். தேங்காயை பொடிச்சு எடுத்துடலாம். இனி எல்லா தேங்காயுமே இது மாதிரி எண்ணெய் விடுதாத்தான்.
<laughs>
அது ஏன் இது முத்துன தேங்காய்னால இருக்குமோ?
ஆமா,
பாருங்க, பொடிச்சு எடுக்கணும்னு பார்த்தா அது எண்ணெய் விடுது.
இது விளைஞ்ச தேங்காய் இல்ல, விளைஞ்ச தேங்காய் இல்ல.
அதான் எல்லா தேங்காயுமே அப்படிதான், அப்படிதானே?
ம்.
எல்லாம் அந்த விளைஞ்சு நல்லா முத்திட்டு தேங்காய், எண்ணெய் தேங்காய். ஆனா எண்ணெய் எல்லாம் நல்லா இருக்கும் இல்ல இந்த தேங்காய்?
ஆமா.
எண்ணெய் ஆட்டுக்கு சூப்பரா இருக்கும், நிறைய எண்ணெய் கிடைக்கல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் உருவி நிற்குது, எண்ணெய் மாதிரி நிற்கு பாருங்க. தேங்காய் பொடிச்செடுக்கலன்னு பார்த்தா எண்ணெய் மாதிரி வந்துட்டு. இப்போ வந்து குக்கர்ல இறைச்சியை மாத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு இனி குக்கரை மூடி வச்ச வேண்டியதுதான். மஞ்சள் பொடி போடணும்.
இதுக்கு நெய் சாதத்துக்கு வெங்காயத்தை நான் தோல் எடுக்கட்டா?
நான் எடுக்கல, நீ வாயில இதை பாரு.
இனி இது குக்கர்ல விசில் வந்த அப்புறம் தானே தாளிச்சோம்.
ம்.
தக்காளியா? இந்த தக்காளி வேணாம் வேணுமா?
நானும் முடிச்சு. தக்காளி எங்க கேரு?
காலியா?
தெரியல. இந்த ரெண்டாம் நேரு.
இதுக்கு தேவையா? நெய் சாதத்துக்கு வேண்டாமா தக்காளி?
என்னதுக்கு?
வேண்டாமா? அப்படியா? சரி, அப்ப அப்புறம் வெளியில நீ படி, அப்புறம் பார்க்கலாம். நெய் சாதம் அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பாங்க, அது நல்லா வைப்பாங்க. எனக்கு தெரியாது வைக்கிறது, அதனாலதான் எல்லாம் அவங்கள்ட்ட கேட்குது. நெய் சாதம் எனக்கு மெயினா வைக்க தெரியாது. என்னது? மீன் குழம்பு.
ம்.
மீன் குழம்பு நல்லா வைப்பேன் தானே?
ம்.
மீன் குழம்பு, அப்புறம் அவியல், பொரியல், அதெல்லாம் தான் நல்லா வைப்பேன். வெரைட்டி ரைஸு, நெய் சாதம், பிரியாணி இதெல்லாம் ரொம்ப எனக்கு தெரியாது.
இந்த ரெண்டு தக்காளி.
சரி, ரெண்டு தக்காளி இதுக்கு கட் பண்ணிதாங்க. அப்ப சரி, நானே கட் பண்ணல, நீங்க நெய் சாதத்தை ரெடி பண்ணுங்க.
ம்.
பெனி, புதினா கிடைச்ச இல்லையா?
கடை
கடை போட்டா திரும்ப அந்த வேற கடையில பார்க்க வேண்டியதானே?
கடை எனக்கு தெரியாது.
தெரியாதா? பக்கத்துல கடை இருக்கு இல்ல, அடுத்த கடை.
பானிபூரிக்கு வாங்கி தெரிஞ்ச வேற கடை.
சரி சரி, போ விளையாடுகா, சீக்கிரம் வா. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வெங்காயம் வதங்கட்டும். என்னோட ஹஸ்பண்ட் வந்து நெய் சாதம் வைக்காங்க, பார்க்கலாம். நெய் சாதம் ரெடி ஆத்தா? இன்னும் ரெடி ஆகவே இல்லையா? என்ன வேலை நடக்குது?
இப்பதான் வெங்காயத்தை போட்டுருங்க.
வெங்காயம் தாளிச்சு
ம்.
இறைச்சியை தட்டிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இனி இறைச்சியை தட்டிடலாம். தேங்காயை பாருங்க, சிறு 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 இருக்குது. 12 வாங்கினியா?
120 தானே?
இந்த பக்கம் இறைச்சி குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் முட்டையும் வேக போட்டாச்சு. உண்டா புளி உண்டா? நெய் காலி ஆயிடுச்சுல.
நெய் காலி.
கீ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆயிடுச்சு, மணி 1 ஆயிடுச்சு. வயிறு பசிக்குது. காலையில சாப்பிடாதனால வயிறு பசிக்குது.
சாப்பிடலாம் சொன்னாரு.
யாரும் சொல்லல. சாப்பிட பிடிச்ச இல்லையே, என்ன பண்றது? காலையில டிஃபன் சாப்பிடணும்னு சொன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. மூடி எடுத்துட்டு வரேன். கழுவி வச்சுட்டு உப்பு வேண்டாம் இல்லை, நீ எடுத்துட்டேன்.
இல்லை.
முட்டையும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து அப்பளம் பொரிச்ச போறேன். இது வந்து இந்த மசாலா அப்பளம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டா இருக்கும். இங்க பாருங்க, சின்னதா இருக்கும், சின்ன ரவுண்டா இருக்கும் மசாலா அப்பளம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பளம் எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இனி சாப்பிட வேண்டியதுதான். சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லா சமையலும் முடிஞ்சு இனி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தா கீ ரைஸு, நெய் சாதம், அப்புறம் தயிர், அப்புறம் பீஃப் குழம்பு, மசாலா அப்பளம், முட்டை. இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.